Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் 21, 2025 தற்போதைய வானிலை நிலவரம் மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், அந்த தாழ்வு பகுதி எப்போது உருவாகிறது, புயல் உருவாவதில் தாமதம் ஏற்படுமா என்பது குறித்தெல்லாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 21 முதல் 24 வரை குறிப்பிட்டிருந்தோம். இன்றைய தினமே உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அதே போல கரூர் போன்ற மாவட்டங்கள் வரைக்கும் இன்று மாலை நேரத்துல ஆங்காங்கே பிற்பகல் மாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவானதை பார்க்க முடிந்தது. வரக்கூடிய நாட்கள்ல மேலும் மழை பரவலாகும் என்பதை இந்த மழைப்பொழிவே தங்களுக்கு ஒரு உயிர் கொடுக்கும் அளவிற்கான மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கும். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த 48 மணி நேரத்தில், அதாவது நவம்பர் 23ஆம் தேதிக்குள்ளாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி மிக மெதுவாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நாளை முதல் படிப்படியாக மழையின் தாக்கமும் பரப்பளவும் அதிகமாகும். குறிப்பாக இன்று இரவு நாளை அதிகாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா நவம்பர் 22, 23, 24 ஆகிய அடுத்த 3 நாட்கள்ல தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலா அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் ஓரிரு இடங்கள்லையும், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் போன்ற கடலோர பகுதிகளிலையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காக்காட்சி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பள்ளத்தாக்கு பகுதிகளிலையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகள்ல. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள்ல எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதே சமயத்தில் குற்றாலத்திலும் திற்பரப்பு அருவிகள் போன்ற பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர அருவிகள்ல நீர் பெருக்கு எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா ஐயப்பன் கோயிலுக்கு செல்லக்கூடிய தமிழக பக்தர்கள் நீர்வீழ்ச்சிகள்ல குளிப்பதோ அல்லது குற்றாலத்தில் குளிப்பதையோ நவம்பர் 23, 24, 25 ஆகிய தேதிகள்ல தவிர்ப்பது நல்லது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தென் மாவட்டங்கள்ல இந்த சுற்று மழைப்பொழிவு, நான்காம் சுற்று மழைப்பொழிவு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலுமே சென்ற சுற்றுல பதிவாகாத இடங்கள்லையுமே இந்த சுற்றுல மழை பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பரவலாக மழை பதிவாகாத ஒரு சூழல் நிலவும் பட்சத்துல நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகள்ல புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மானாவாரி விவசாயிகளுக்கு உயிர் கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்களுக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமா அடுத்த 3 நாட்கள் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நாளை முதல் தான் மழை படிப்படியாக தொடங்கும். நாளை இரவு முதல் நவம்பர் 22ஆம் தேதி இரவு முதல் மழை பரவலாகும்னு எதிர்பார்க்கலாம். சற்று பொறுமையா இருங்க. இந்த சுற்று மழைப்பொழிவு உள்பகுதிகளுக்கும் மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற பகுதிகளையும் நல்ல மழையை கொடுக்கும். தென்காசி பகுதிகளில் நவம்பர் 19, 20 ஆகிய தேதிகள்ல 2 நாட்கள்ல 26 சென்டிமீட்டர் அளவிற்கும், ஆயக்குடியில் 29 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை பதிவானதுனால பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி இருக்கு. இந்த சூழல்ல அடுத்த 3-4 நாட்களுக்கு தென்காசி மாவட்டத்துல மீண்டும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பவர்கள் சற்றே எச்சரிக்கையாக இருங்கள், அச்சப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்களுக்கு அடுத்த 3 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழை மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நேற்று மாலை தொடங்கி அவ்வப்போது மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இன்று இரவு முதல் மழையின் தாக்கம் சற்று பரவலாகும்னு எதிர்பார்க்கலாம். நாளை நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகள்ல பகல்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். இரவு அதிகாலை நேரத்துல கனமழையாக இருக்கக்கூடும். ஒட்டுமொத்தமா பரவலா கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கரூர், நாமக்கல், திருச்சியின் மேற்கு பகுதி மற்றும் சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் இன்றைய தினமே ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கு. மழை பதிவாகாத இடங்கள்ல நாளை நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகள்ல கண்டிப்பாக மழைப்பொழிவு பதிவாகும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்லையும் இந்த அடுத்த 3 நாட்கள் மழைப்பொழிவு கண்டிப்பாக அவங்க தங்களை ஏமாத்தாமல் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்லையும் இதுவரைக்கும் வறட்சி நிலை நீடித்தாலும் அதற்கு உயிர் கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகள், இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் மாலை இரவு நேரங்கள்ல மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் எதிர்பார்க்கப்படுது. இந்த மழைப்பொழிவு பகல் நேரத்துல வெயில் இருந்தாலும் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகளை பொறுத்த மட்டில் இன்று இரவு நாளை அதிகாலை நேரத்துல பரவலா பல இடங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகும். மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல இன்று பிற்பகல் மாலையே ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கு. நவம்பர் 22, 23 ஆகிய தேதிகள்ல பரவலா பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகர இருக்கு. இந்த தாழ்வு நிலை நவம்பர் 23, 24 ஆகிய தேதிகள்ல தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் பகுதிகளிலேயே வலுப்பெறுவதற்கும் சாதக சூழல் காணப்படுது. இது தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் பட்சத்துல காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் நாம் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. ஒட்டுமொத்தமா பார்த்தால் தமிழகத்தில் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகள்ல பரவலாக மழை வானிலை நிலவும்னு எதிர்பார்க்கலாம். வெயில் அடித்தாலும் உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழையும், கடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நாளை முதல் விட்டு விட்டு பகல் நேரத்திலேயே மழை எதிர்பார்க்கலாம். அது இரவு அதிகாலை நேரத்துல சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இந்த சூழல்ல இந்திய வானிலை மையம் நவம்பர் 22ஆம் தேதி நாளைய தினம் காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகி அது தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் 24ஆம் தேதி வாக்குல உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தோம்னா இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகர்வதன் காரணமா சற்று தாமதம் அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது 22ஆம் தேதி எதிர்பார்க்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதே தாமதம் அடைந்து நவம்பர் 24 அல்லது அதற்கு பிறகுதான் உருவாகும். அது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கு நவம்பர் 26 அல்லது அதற்கு மேல் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில தற்போது இலங்கைக்கு அருகே நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையை தொடர்ந்து கண்காணித்து இது தாழ்வு பகுதியாக மாறுகிறதா, அடுத்தடுத்த நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு என்பது குறித்தெல்லாம் நமது Delta Weatherman ஊடகத்துல அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிடுகிறேன். இந்த தாழ்வு மண்டலம் புயல் என்பது மாத இறுதி நாட்கள் தான். தற்போதே மக்கள் அது குறித்து அச்சப்பட வேண்டாம். அடுத்த 4 நாட்கள் மக்களுக்கு பாதிக்காத மழையாக பரவலான மழையாக கொடுக்க இருக்கு. குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுக்கும், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல விவசாயிகளுக்கு உயிர் கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும், வட மாவட்டங்கள்ல இதுவரை மழை இல்லை என்ற ஒரு ஏக்கத்தை தணிக்கும் அளவிற்கு பரவலான மழைக்கான வாய்ப்புகளும் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அடுத்த 2-3 நாட்கள் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு மழை இடையூறு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தாற் போல தங்களது வேளாண்மை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். வறண்ட வானிலை எதிர்பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு நவம்பர் 25, 26 ஆகிய 2 நாட்கள் மழைப்பொழிவு குறைந்து வறண்ட வானிலை நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை நீங்க வந்து அறுவடை பணிகளை திட்டமிட்டிருந்தாலோ அல்லது உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மழை இல்லாத நாள்ல தான் நான் செய்யணும்னு மேற்கொண்டு திட்டமிட்டிருந்தா நவம்பர் 25, 26 ஆகிய தேதிகளை நீங்க திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதுவும் அடுத்த தாழ்வு பகுதி எப்படி உருவாகுது என்பது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகள்ல வெளியிடப்படும். அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மீனவர்களை பொறுத்தளவிற்கு வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து ஒரு ஈரப்பதம் மிகுந்த வலுவான காற்று 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா மீனவர்கள் கடலோர பகுதிகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அடுத்தடுத்து தாழ்வு பகுதிகள் உருவாவதன் காரணமா நவம்பர் 23ஆம் தேதி முதல் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தில் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இந்த மழைப்பொழிவு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் பரவலான மழைப்பொழிவு கொடுத்து மண்ணின் ஈரப்பதத்தையோ நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தும் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது மட்டுமல்லாது நீர்நிலைகள்ல தண்ணீர் நீரிருப்பை அதிகரிக்க செய்யும் அளவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோர நீர்வீழ்ச்சிகள்ல நீர் பெருக்கு எடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஐயப்பன் கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் குற்றால அருவிகளில் குளிப்பதை நவம்பர் 23, 24, 25 ஆகிய தேதிகள்ல தவிர்ப்பது நல்லது. பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர அருவிகளுக்கு செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. ஒட்டுமொத்தமாக இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். புயல் மாத இறுதியில் தான் உருவாகுது. அதற்கு முன்னதாகவே பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்கள்லயோ மேற்கு மாவட்டங்கள்லயோ காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடகடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட உங்களுக்கு ஒரு ஏக்கம், மழைப்பொழிவு குறைவாக இருக்குங்கிற ஏக்கத்தை தணிக்கும் அளவிற்கான பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னையில் நாளை அதிகாலை மழை எதிர்பார்க்கலாம். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். உடனுக்குடன் வானிலை நிகழ்வுகளை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன் முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்கள்ல. நன்றி.